வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு புது கலெக்ஷன் காமிக்க போறேன். நாங்க அவிஷ்யால பிரத்யேகமா செஞ்ச Vanaspathi Printed Cotton குர்தாஸ். வனஸ்பதினா என்னன்னு நீங்க கேட்கலாம். வனஸ்பதிங்கிறது ஒரு சமஸ்கிருத வார்த்தை. அது வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணா செடிகளோட ராஜ்யம் அந்த மாதிரி தான் அதுக்கு அர்த்தம் வருது. அதாவது இந்த ப்ராடக்ட் எல்லாமே நேச்சுரல் டைஸை செஞ்சது. இண்டிகோ, மேடர், மஞ்சள், மாதுளை இதுலெல்லாம் இருந்து கலர் எடுத்து காட்டன்ல இதை டை பண்ணி செய்யற ப்ராடக்ட்ங்கிறதுனால இதெல்லாம் வனஸ்பதிங்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா இந்த லுக் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். காட்டன் வந்து இதை டை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ல இருக்க குர்தாஸ்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பியூர் காட்டன், பிளெண்டட் இல்லாம இந்த காட்டனோட ஃபீலே ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். நான் முதல்ல உங்களுக்கு காமிக்க போறது ஒரு அழகான இண்டிகோ குர்தா. இது பாத்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய பூக்கள், ரொம்ப ஸ்டைலிஷ் வீநெக் இருக்கு. இந்த கலெக்ஷன்ல இருக்க குர்தாஸ் எல்லாமே நாங்க சைஸஸ் வந்து ஸ்மால்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. அண்ட் நல்ல லூஸ் ஈஸி ஃபிட்ஸ். ஸோ நீங்க எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது காமிக்கிறேன் உங்களுக்கு. நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு அழகான beige colour Vanaspathi printed cotton kurta. இது பாத்தீங்கன்னா பாடியில வந்து மஞ்சளும் பிரவுன் கலரும் இருக்கு. சின்ன சின்ன பூக்கள் ரொம்ப நுணுக்கமா அழகா இருக்கு வேலைப்பாடு. இது மட்டும் இல்ல, ஸ்டைல வந்து இந்த வனஸ்பதி பிரிண்ட்லயே இந்த நெக்குக்கு மட்டும் ஒரு green colour Vanaspati print contrast piping கொடுத்துருக்கோம். ஸோ லுக் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸி. இந்த குர்தாஸ்லாம் நீங்க வந்து ட்ரை கிளீன் பண்ண தேவையில்லை, வீட்லயே ஹேண்ட் வாஷ் பண்ணலாம். மைல்டு ஷாம்பு போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா இது லாங் லைஃப் இருக்கும். என்ன நேச்சுரல் டைஸ்ங்கிறதால இதை வந்து வெயில்ல உணர்த்தாதீங்க, நிழல்ல உணர்த்துங்க. திருப்பி இன்சைட் அவுட் போட்டு உணர்த்துனீங்கன்னா லாங் லைஃப் இருக்கும் இந்த குர்தாஸ்லாம். சரி, நம்ம அடுத்தது பார்ப்போமா? நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு அழகான light blue and dark blue Vanaspati printed kurta. இது பாத்தீங்கன்னா காலருக்கும் பட்டன்ஸ்க்கும் கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. அதனால கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பரா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இந்த ஃபிட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஈஸி ஃபிட்ஸ். ஏன்னா ஹேண்ட்லூம் நம்ம போடுறது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கணும், ஃபேப்ரிக்கோட துணியோட ஃபீல் நல்லா இருக்கணும் தான் நம்ம போடுறோம். ஸோ அதனால ரொம்ப டைட் ஃபிட்ஸ் தான் ஹேண்ட்லூம் வாங்குறவங்க யாரும் விரும்புறது இல்லை. அதனால எங்க கஸ்டமர்ஸ் நிறைய பேர் உங்க ஃபிட்ஸ் ரொம்ப ஈஸியா கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு சொன்னாங்க. அந்த ஃபீட்பேக் ஏற்ற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுள் ஈஸி ஃபிட்ஸா கொடுத்துருக்கோம். சரி, அடுத்தது பார்ப்போம் நம்ம. இதுவும் வனஸ்பதி பிரிண்ட். இது வந்து கொஞ்சம் ஜாமெட்ரிக் பேட்டர்ன், நல்ல ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் இருக்கு. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இந்த ஹேண்ட்லூம்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிள் மினிமல் டிசைன்ஸ் தான். பட்டன்ஸ் எல்லாம் பாருங்க, அழகான உடன் பட்டன்ஸ். ஸோ ஹேண்ட்லூம்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டீடைலிங் வந்து ரொம்ப அழகா சட்டிலா கொடுத்துருக்கு. இதெல்லாம் லுக் வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கும். நீங்க எங்க ஒர்க் வேர் போட்டீங்கன்னா ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும். ஹோல் டே கசங்காது, ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இது நம்ம இந்த கலெக்ஷன்ல இருக்க அடுத்த குர்தா. இதை பாருங்க, இது வந்து அழகா பெரிய பெரிய பூக்கள், நல்லா இந்த டர்மரிக் மஞ்சளும் ப்ரௌனும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது பார்த்தா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. நல்ல பெரிய உடன் பட்டன்ஸ். இதை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும், நான் போட்டு பார்த்து வாங்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். எங்க ஸ்டோர்ல வந்து ரொம்ப பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. வர்ற கஸ்டமர்ஸ்லாம் எங்க ட்ரையல் ரூம் சைஸ் பார்த்து ரொம்ப பெருசா கம்ஃபர்டபுளா இருக்குன்றாங்க. நீங்க வந்து பார்த்து போட்டு பார்த்து வாங்கலாம். சப்போஸ் நீங்க சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க.
அங்க வந்து வனஸ்பதி பிரிண்டட் குர்தாஸ் நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாமே வரும். வந்து பார்த்து என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க கிளியர் பண்றதுக்கு எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் இருப்பாங்க. சைஸ் சார்ட் இருக்கும். ஸோ நீங்க ஆன்லைன் எப்படி வாங்குறதுனாலும் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கு மேல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நாங்க வந்து அதுக்கு ஆன்சர் பண்றோம். இதுங்க நம்ம அடுத்த குர்தாவை பார்ப்போம். நம்ம இந்த கலெக்ஷன்ல அடுத்து பார்க்க போற குர்தா ஒரு அழகான கிரீன். இதுல பாருங்க பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு போட்டிருக்கு. அது இல்லாம அழகா அந்த எல்லோ கலர் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா ஒரு எல்லோ கலர் பட்டன். இந்த வனஸ்பதி கலெக்ஷனே வந்து ரொம்ப பிளீசிங்கா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. பியூட்டிஃபுல் குர்தா. இதுங்க நம்ம இப்ப அடுத்தது பார்ப்போம். இதுவும் மாங்காய் பிஞ்சு, ஆனா இந்த பேஜ் அண்ட் மஞ்சள்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு, வித்தியாசமான மாங்காய் பிஞ்சு. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இந்த வனஸ்பதியில நீங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இந்த வெஜிடபிள் டைங்கிறதால அந்த பிரிண்டிங் வந்து இந்த பர்ஃபெக்டா உட்கார்ந்து இருக்காது. கொஞ்சம் அந்த த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி ஒண்ணுத்துக்கு மேல ஒண்ணு வரும்போது கொஞ்சம் லேசா அந்த கலர் மிக்ஸ் ஆயிருக்கும் நேச்சுரல் டைங்கிறதால. இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப அழகான குர்தா, ஃபுல் ஸ்லீவ் டிசைன். இப்ப லாங் தானே ஃபேஷன், ஏன்னா எல்லாரும் கீழே வந்து பலாசோ இல்லைன்னா பேண்ட்ஸ் போட்டுறாங்க. இதுங்க நம்ம அடுத்தது பார்ப்போம். வாவ், இது பாருங்க, இது ஒரு அழகான ப்ளூ. இது பாத்தீங்கன்னா அந்த டெனிம் ஜீன்ஸ் போடுற ப்ளூ மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதுல நல்ல பச்சை பச்சையா இலைகள், அந்த இலைக்கு நல்ல ப்ளூ கலர் திரும்ப ஓடுது, டார்க் ப்ளூ. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ரெண்டு மூணு வாஷ் செப்பரேட்டா பண்ணுங்க, ஏன்னா நேச்சுரல் டைஸ் கொஞ்சம் கலர் போகும் ஃபர்ஸ்ட் செகண்ட் டைம். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஹேண்ட் வாஷ் பண்ற வரைக்கும் இது லாங் லைஃப் இருக்கு. ரொம்ப நாள் நீங்க இதை யூஸ் பண்ணலாம். நம்ம அடுத்து பார்க்க போறது இதுவும் ஒரு அழகான கிரீன் கலர். இது வந்து கிரீன்லேயே கொஞ்சம் டார்க் கிரீன் பிரிண்ட் இருக்கு. இந்த இலை பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மயிலிறகு மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த இலையோட ஷேப்பு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுக்கு அழகா ஒரு டீடைலிங் கொடுத்துருக்காங்க. நெக்ல பாத்தீங்கன்னா ஒரு கீ ஹோல் மாதிரி எங்க டிசைனர்ஸ் டீடைலிங் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும். இது வரைக்கும் இதுல இருக்க எல்லா டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா சைசஸ் வந்து ஸ்மால்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எல்லாத்துக்கும் இந்த சைசஸ் இருக்கும். செகண்ட், இந்த காட்டன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள். ஸோ ரொம்ப நல்லா அழகா காத்து போகும், சூப்பரா இருக்கும். ஹோல் டே நம்ம வெயில்ல போனோம் உள்ள வரணும்னாலும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இருங்க நம்ம மற்ற கலெக்ஷன்ஸே கொஞ்சம் பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலாம் வந்து லாங் ஸ்லீவ் டிசைன்ஸ். இது அழகான ஷார்ட் ஸ்லீவ் டிசைன். நல்லா ரொம்ப பியூட்டிஃபுல்லா பிரிட்டியா இருக்கு. இதுல இருக்க பூக்கள் கூட பாருங்க, இந்த மஞ்சளும் பச்சையும் வந்து கம்பைன் பண்ணி ரொம்ப அழகா இருக்கு இந்த பூக்கள். இது பாருங்க, இது நான் வனஸ்பதியில வந்து அந்த ஒண்ணுத்துக்கும் எனக்கு த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? பாருங்க, இதுல பார்த்தா கிளியரா தெரியுது. இது வந்து கையில செய்யறதுங்கிறதால பர்ஃபெக்டா ஒண்ணுத்துக்கு மேல ஒண்ணு உட்காராது. அதுதான் இதோட பியூட்டி. இருங்க நம்ம அடுத்தது பார்ப்போம். அடுத்தது வந்து இப்ப நான் காமிக்க போறது வந்து இது வரைக்கும் நமக்கு வராத கலர். இது பாத்தீங்கன்னா ஒரு மைல்டு பிங்க். இந்த வனஸ்பதியில வந்து இந்த பிங்க் வந்து மாதுளை பழத்துல இருந்து எடுக்கிற கலர். இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு ரொம்ப சட்டில் பிங்கா இருக்கு. அது மேல மஞ்சள்ல பிரிண்ட் ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு டிசைன்ஸும் வந்து எங்க டிசைனர்ஸ் பாருங்க, அழகா ஒரே ஒரு சைட்ல மட்டும் ஒரு சின்ன பின்டக் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல டைப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. மற்ற டிசைன்ஸும் நம்ம பார்ப்போம். இது கலெக்ஷன் இருக்க குர்தாஸ் எல்லாம் வந்து பிரைஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே two thousand five hundred ninety pure cotton Vanaspathi printed kurtas. இப்போ நம்ம அடுத்தது பார்ப்போம். இது வந்து இதுவும் அந்த லைட் ப்ளூ, நல்ல பெரிய பெரிய மாங்காய் பிஞ்சு, எவ்வளவு ஸ்டைலா இருக்கு பாருங்க. இது ஒரு மாங்காய் மேல இன்னொரு மாங்காய் ஒட்டி இருக்கு, நடுவுல பூக்கள் இருக்கு, இந்த ப்ளூவோட வந்து மஞ்சள் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த வனஸ்பதி பிரிண்டோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டினா எல்லாம் ரொம்ப சட்டிலா இருக்கும். ஒரு அழகான காலர் நெக், அப்புறம் ஒரு கீ ஹோல் கொடுத்து ஒரு அதே அந்த ப்ளூ கலர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இருங்க இப்ப நம்ம அடுத்தது பார்ப்போம்.
நம்ம அடுத்து பார்க்கறது பாருங்க, இது வந்து நல்ல இந்த பேஜ்ல வந்து எல்லோவும் ப்ரௌனும் இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த ரைட் சைட்ல மட்டும் அழகா இந்த பின்டக் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சைட்ல மட்டும் இந்த பின்டக் பேட்டர்ன்ஸ் ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. அதாவது இது ஹேண்ட் பிளாக் பிரிண்டடுங்கிறதால இதுல இந்த கிளாத்லயே நிறைய டீடைலிங் இருக்கு. அதனால எங்க டிசைனர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிசைன் எலிமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ரொம்ப சீக்வன்ஸ் அதெல்லாம் போட்டா அது வந்து நம்ம கிராஃப்ட், இதெல்லாம் நம்ம கலை கலை இல்லையா, நம்ம பாரம்பரிய கலைகளோட பியூட்டியை வந்து டிசைன் வந்து கொஞ்சம் அதை எடுத்து காமிக்கணுமே தவிர டிசைன் வந்து அந்த பாரம்பரிய கலையோட லுக்கோட போட்டி போடக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப டெலிகேட்டா சட்டில் டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க எங்க டிசைன். ரொம்ப அழகான குர்தா. இதுங்க நம்ம அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பாருங்க, இதுவும் ஒரு பேஜ் கலர். ஆனா இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் பாருங்க. அது கொஞ்சம் லைட்டா இருக்கு, இது கொஞ்சம் மோர் ப்ரௌனா இருக்கு. இதெல்லாம் கை வேலைங்கிறதால ஒரு ஒரு பிரிண்ட்டும் ஒரு மாதிரி இருக்கும். இதுல அழகான மாங்காய் பிஞ்சுகள், இதுலயும் இந்த சைட்ல வந்து ஸ்டைலிஷா இந்த பின்டக் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலயுமே ஒரு சைட்ல பாக்கெட்ஸ் இருக்கும். ஸோ நீங்க மொபைல் எடுத்துட்டு போறது ஈஸி. இதுங்க இப்ப நம்ம அடுத்தது பார்ப்போம். இது பாருங்க, இதுவும் வந்து ஒரு அழகான பேஜ் கலர்ல மஞ்சள், பெரிய பெரிய பூக்கள், ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இந்த குர்தாஸ்லாம் நீங்க நேர்ல போட்டு பார்க்கணும். அவிஷ்யா ஸ்டோர் வந்து சென்னை ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. ஸ்டோருக்கு வந்து பார்த்து நீங்க ட்ரை பண்ணி உங்களுக்கு எந்த சைஸ் சரியாகுதோ அதெல்லாம் வாங்கலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க இல்லாட்டி வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க. வந்து வனஸ்பதி பிரிண்டட் குர்தாஸ்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் ஆன்லைன்ல இருக்கும். எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கு சைஸ் பத்தி எதுனாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
நீங்கள் ஆன்லைன் இதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே ஷாப்பிங்.
நம்ம அடுத்து பார்க்க போறது ஒரு அழகான ப்ளூ. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷா காலர் நெக் இருக்கு. மேல இந்த கீ ஹோல் பேட்டர்ன் இருக்கு. இது பாத்தீங்கன்னா அந்த பெரிய பெரிய பூக்கள் இருக்கு. இந்த பூக்கள் நல்லா விரிஞ்சு விசிறி மாதிரி இருக்கு இந்த பூக்கள் இருக்க பேட்டர்ன். இதுல வந்து அழகா இந்த கிரீன் அண்ட் ப்ளூ ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இந்த கலெக்ஷன்ல இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. இப்பத்தி காமிக்கிறாத. இந்த கடைசியில நம்ம பார்க்க போறது இது கொஞ்சம் பிரைட் கிரீன், ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் இந்த மேனுக்குன்னு போட்டிருக்கு பாருங்க, எவ்வளவு ஸ்டைலா இருக்கு இது போடும்போது. இது வந்து நல்ல பிரைட் கிரீன்ல டார்க் கிரீன் பூக்கள், ரொம்ப அழகா, ரொம்ப அதாவது இது ரொம்ப பிரகாசமா இருக்கு. இது பார்த்தாலே ரொம்ப சூப்பரான குர்தா. இதுவும் இதுலயும் அந்த கீ ஹோல் நெக் பார்த்திருக்காங்க. இந்த வனஸ்பதி பிரிண்டட் குர்தாஸ்லாம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கு. பியூர் காட்டன், உங்களுக்கு போட்டாலே அந்த ஃபீல் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டா நல்லா காத்து போய் ஹோல் டே போடலாம். இது எல்லாமே sizes small to double X L இருக்கு. நீங்க இந்த குர்தாஸ்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் நம்ம two hundred eighty one T T K ரோட்ல இருக்கு. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி வாங்கலாம். எங்க ட்ரையல் ரூம் நல்ல பெரிய ட்ரையல் ரூம் இருக்கு. ஸோ நல்லா கம்ஃபர்டபுளா நீங்க ட்ரை பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சைஸ் வாங்கலாம். சப்போஸ் நீங்க சென்னையில இல்ல வெளியூர்லயோ வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி கண்ட்ரீஸ்க்கு குரியர் பண்றோம். அண்ட் இந்த குர்தாஸ் தான் நிறைய வெளிநாட்டுல இருக்கவங்க கூட வாங்குறாங்க குர்தாஸ் குர்த்திஸ்லாம். ஏன்னா அவங்க வந்து அவங்க ஒர்க்குக்கு போகும்போதோ வெளியில போகும்போதோ அவங்களால புடவைகள் வந்து ஒரு அக்கேஷன் தான் உடுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் அவங்க இந்திய பாரம்பரியம் வேணும், எங்க பாரம்பரிய உடைகள் நாங்க போடணும்னா இது ஜீன்ஸுக்கு மேலேயோ இல்லைன்னா பேண்ட்டுக்கு மேலேயோ போட்டு அவங்க டெய்லி ஒர்க்கு கூட இதெல்லாம் போட்டு போறாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா ஆல் டே வேற மாதிரி இருக்கு. மெயின்டெனன்ஸும் சொன்ன மாதிரி ரொம்ப ஈஸி. நீங்க இதை ஹேண்ட் வாஷ் பண்ணா போதும். ஷாம்பு போட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணுங்க, திருப்பி போட்டு நேரில் உணர்த்துனீங்கன்னா நல்லா இந்த லாங் லைஃப் இருக்கும். இதெல்லாம் நீங்க ஆன்லைன்ல எங்க வெப்சைட்ல வாங்கலாம். இதை அவிஷ்யா டாட் காம்ல வந்து பார்த்து இந்த ப்ராடக்ட்ஸை வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது இன்னும் டவுட்ஸ் இருக்கு இந்த கலெக்ஷன் பத்தினா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நாங்க ஆன்சர் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்னும் இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு புது வீடியோட வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.